அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமோடு உள்ளோம். வெகு நாட்களுக்கு பிறகு ஒரு வீடியோ போடுறேன் நான். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இப்பொழுது அல்லாஹ் உதவியால் மறுபடியும் நான் வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சிருக்கேன். இனி கொஞ்சம் அடிக்கடி வீடியோஸ் போடலாம், நல்ல விஷயங்களை அதிகமாக உங்களிடத்துல வந்து ஷேர் பண்ணிக்கலாம் என்ற ஒரு நியத்து வச்சுருக்கேன். அல்லாஹ் தான் அந்த காரியத்தை வந்து எனக்கு எளிதாக்கி கொடுக்கணும். ஸோ என்ன அப்படின்னா, முடிஞ்சிருச்சு இல்லை, நான் லாஸ்ட் வீடியோ போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில், அந்த வருஷம் ஓவர் ஆயிடுச்சு இல்லை, ஒன்றரை மாதமாக நான் வீடியோஸ் போடலை. ஸோ இப்போ புது வருடம் வந்துடுச்சு. அதாவது ஆங்கில வருட பிறப்பின் கணக்கின்படி புது வருடத்தில் நம்ம இருக்கோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஸோ என்ன நினச்சிங்க அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி அந்த வருடம் பிறக்கும் பொழுது? யாராவது நினச்சி பார்த்தீங்களா இந்த வருடம் நமக்கு எப்படி போனது அப்படின்னு சொல்லிட்டு? சில பேருக்கு வந்து அந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்திருக்கும், மறக்க முடியாத மெமரிஸை அந்த இயரில் நீங்கள் வச்சுருந்துருப்பீங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப ஸ்பெஷலான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். இன்னும் சில பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் இழுப்பறியாக போயிருந்திருக்கும், நிறைய சிரமங்கள் இருந்திருக்கலாம், கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். ஸோ கஷ்டப்பட்டு அந்த வருடத்தை கடக்கிற மாதிரி இருந்திருக்கும். அது சில பேருக்கு. சில பேருக்கு எல்லாம் மாறி மாறி வந்திருக்கும். கொஞ்சம் காலம் நல்லா இருந்திருக்கும், அதில் கொஞ்சம் காலம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணி மறுபடியும் ஒரு நார்மல் மோடுக்கு வந்திருப்பாங்க. அது மாதிரி பலதையும் கலந்த கலவையாக அந்த வருடம் இருந்திருக்கும். எப்படி வேணாலும் இருந்திருக்கட்டும், ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம அனைவருடைய ஆசையும் என்ன, அனைவருடைய நினைப்பும் என்ன, இப்போ ஒரு வருடம் ஆங்கில கணக்குப்படி ஒரு வருடம் பிறந்திருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ இந்த வருடம் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மன நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியத்து தான் நம்ம அனைவரிடத்துலையும் இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்மளுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் மன நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ வல்ல ரஹ்மான அல்லாஹ் ரபில் ஆலமீன் அருள் புரிவான் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவனிடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள். நானும் பிரார்த்தனை செய்கிறேன். இனி வரக்கூடிய எல்லா நாட்களும் இந்த அந்த இந்த வருடம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன்னா இந்த செகண்ட் வச்சுக்கலாம். ஸோ எல்லா நாளுமே வந்து இனி வரக்கூடிய எல்லா நேரமும், அதாவது நமக்கு கெடு நம்மளோட லாஸ்ட் செகண்ட், அந்த லாஸ்ட் செகண்ட் இயர் வரைக்கும் லைஃப் வந்து நல்லா ஸ்மூத்தாக ஒரு பீஸ்ஃபுல்லாக நல்ல விதமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நியத். ஸோ அதை வந்து எல்லா இடத்துல பிரார்த்தனை செஞ்சு அவன் நிறைவேற்றி கொடுப்பான் என்ற நம்பிக்கையில் நம்ம வந்து தொடருவோம். இனி வரக்கூடிய நாட்களில் எதுவும் வந்து ஒரு சிரமமாக சில காரியங்கள் நமக்கு இருந்தால், அதை நம்மளுக்கு கஷ்டமான காலங்கள் சிலது இருந்தால் அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து கடந்து போகக்கூடிய அந்த ஒரு வல்லமையும் அல்லாஹ் தருவான். அந்த நம்பிக்கையோடு நம்ம தொடர்றோம். இனிதாகவே இருக்கும் நாட்கள் இந்த நம்பிக்கையோடு இன்றைய பதிவுக்குள்ளார போகலாம்.
ஒரு ஹதீஸ் ஒன்று சொல்லட்டுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. அந்த ஹதீஸ் என்ன அப்படின்னாக்கா, இது எதில் பதிவா பதிவாகியிருக்கு அப்படின்னா புகாரியில் பதிவாகியிருக்கு. இப்னு ரபா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்காங்க. சஹீஹான ஹதீஸ் தான். நிறைய தடவை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த ஹதீஸை. அதனால் நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு ஒரு நினைவூட்டல் தான். ஒருவேளை இதை பார்க்கக்கூடிய நபர்களில் யாருக்காவது இது கேட்டதில்லை அப்படின்னா இது நல்லா பயன் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். அது என்ன ஹதீஸ்னா, மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்செல்வங்களின் விஷயத்தில் இழப்புக்குள்ளாகி விடுகின்றனர். அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா, ஒன்று நம்மளோட ஹெல்த்துங்க, ரெண்டாவது நம்மளுடைய ஃப்ரீ டைமுங்க. இந்த ரெண்டு விஷயம், நம்மளோட ஆரோக்கியம், அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரீ டைம். அந்த ரெண்டு விஷயத்துல நம்ம அதிகமானோர் வந்து நம்ம இழப்புக்குள்ளாகி விடுகிறோமா? உண்மையான விஷயம் இல்லையா? ஹண்ட்ரட் பர்சன்ட். எத்தனை பேர் வந்து ஆரோக்கியத்தின் மீது அதிகமாக அக்கறை செலுத்துவோம்? இன்னொரு விஷயம் இதில் பார்க்கணும். இரண்டு அருட்செல்வங்கள், அல்லாஹ்விடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் இல்லையா ஆரோக்கியம் அப்படிங்கிறது. ஆரோக்கியங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டா ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்க, அங்கே நிறைய பேஷண்ட்ஸ், ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஏதோ ஒரு நோயில் இருக்கக்கூடிய நிறைய பேஷண்ட்ஸை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ அவங்களோட நிலைமையை பார்க்கும் போது அந்த செகண்டாக மனசுக்கு அவ்வளோ ஒரு வருத்தமாக இருக்கும். ஸோ என்ன இப்படி கஷ்டப்படுறாங்க, ஐசியூவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் போய் பாருங்கள். இல்லை எந்த நோயாக இருக்கட்டும், இந்த கேன்சர் மாதிரி பெரிய நோய், இல்லை இன்னும் எவ்வளவோ நோய்கள் இருக்குது, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டே பார்க்கும்போது பயமாக இருக்கும். அந்த மனுஷங்க படுற கஷ்டத்தை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு கல் நெஞ்சம் உள்ள மனிதர்களாக இருந்தாலும் அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ரொம்ப வேதனையாக தான் இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவ் பீப்புளாக இருந்தால் அது அழுதுருவாங்க. அந்த மாதிரி சிரமப்படக்கூடிய மனிதர்களே நமக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் சில நேரங்களில், சில ஹாஸ்பிட்டல்ஸ், பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது. ஸோ அதோடு நம்ம நம்மளை பார்க்கும்போது நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியசாலின்னு நம்மளுக்கு புரியும். நம்மளே அறியாமலே நம்ம வாயில வரும், அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது நம்மளுடைய கஷ்டம்லாம் ஒன்றும் பெரிதில்லை, நம்மெல்லாம் வந்து எவ்வளோதோ நல்லா இருக்கும் அப்படின்ட்டு கண்டிப்பாக அது சொல்ல வரும். ஸோ அப்போ அந்த ஆரோக்கியம்ங்கிறது அருட்கொடை இல்லையா? நம்மளுக்கு புரியுது இல்லையா? ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க, அருட்கொடை, இரண்டு அருட்கொடை. ஒன்று அந்த ஹெல்த்து, ரெண்டாவது வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைம். இன்னைக்கு நிறைய பேர் புலகுறாங்க புலம்புறாங்க, ஃப்ரீ டைமே இல்லை, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணவே முடியல, எல்லா நாளும் ஒர்க் ப்ரெஷர், வேலை வேலைன்னு ஓடுறோம். அந்த லீவ் நாட்கள் கிடைச்சா அந்த லீவ் நாட்களில் அந்த அஞ்சு நாள் வேலை செஞ்சதுக்கான அலுப்பில் வந்து நிறைய நேரம் தூங்க தான் தோணுது. ஒரு எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாண்டா கூட உடம்பு டயர்டாகவே இருக்குது, அந்த ரெண்டு நாள் ரெஸ்ட்டு கேட்குது, அப்போ தான் மறு மறுபடியும் மண்டே போக முடியும் அப்படின்னு பேசக்கூடிய மனிதர்களை கேட்டிருக்கீங்களா? நான் கேட்டிருக்கேன். ஸோ அப்போ அந்த ஃப்ரீ டைம் கிடைக்கிது அப்படின்னா அது ஒரு மிக பெரும் பாக்கியம். நம்மளோட சந்தோஷத்துக்காக நம்ம அந்த நேரத்தை செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் என்ன அப்படின்னா அது பயனுள்ளதாக அந்த நேரத்தை நம்ம செலவழிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஸோ அப்போ அந்த ஹெல்த் விஷயத்தில் நம்ம ரொம்ப அலட்சியமாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது பின்னாடி நமக்கு நிறைய பெரிய பாதிப்புகளை ஏற்படுவது ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் அதை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். அது ஆரம்ப ஸ்டேஜிலே சில சில நேரம் வந்து நம்மளுக்கு அல்லாஹ் காட்டி விட்டான் அப்படின்னா அதுவும் ஒரு மிகப்பெரிய பாக்கியம்தான். சில பேருக்கு சில நோய்கள் ரொம்ப அந்த கடைசி ஸ்டேஜுக்கு போனதுக்கப்புறம் டயக்னைஸ் பண்ணி எந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆரம்ப நிலையில் எந்த ஒரு நே நோயும் கண்டுபிடிச்சி அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்து ஸோ இது சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்கிறது அதுவுமே ஒரு அருட்கொடை தான். ஆனால் அதை விட சிறந்தது என்ன அப்படின்னா, நாம் நம்ம உடம்பு மேலே நம்ம கொஞ்சம் அக்கறை கொண்டு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஓரளவு நம்மளை வந்து ஹெல்த்தை வந்து நம்ம பாதுகாத்துட்டு வரணும். அப்போ நம்மளுக்கு என்ன நோய் வரும் நமக்கு தெரியாது. சில நோய் வந்து இந்த ஹெரிடிட்டியால் வரும், அதாவது அந்த குடும்ப வாகால் வரக்கூடிய நோய்கள் இருக்குது. இந்த ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி, இந்த கேன்சர்ஸ் அந்த மாதிரி, கிட்னி ஃபெயிலியர்ஸ் அந்த மாதிரி பெரிய பெரிய நோய்கள். ஸோ சிலது வந்து சாதாரண, சிலது வந்து அதுலேயும் வந்து நம்ம சுகர், பிபி இது கூட ஹெரிடிட்டியில் வரும். சிலது வந்து நம்மளுடைய தவறான உணவு புற பழக்கம், த உணவு பழக்கம் சரியில்லை அப்படின்னா அதால் சில நோய்கள் நம்மளுக்கு வரும். நம்மளோட சோம்பேறித்தனத்தால் நிறைய நோய் வரும். இந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம், ஃபிசிக்கலான உடல் உழைப்பு இல்லாதது, கண்ட நேரத்தில் தூங்குனது, நிறைய க அந்த ஃபுட் கார்விங் நிறைய சாப்பிட்றது, நொறுக்கு தீனிகளை, ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்காமல் இருக்கிறது, அதில் சில பிரச்சனைகள் வரும். என்னடா அடிப்படையாக நமக்கு சில விஷயம் நம்மளை பாதுகாக்க நமக்கே தெரியும். நிறைய விஷயங்களை நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறோம், பல வகையில் தெரிஞ்சுக்கிறோம். சோசியல் மீடியா மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு டாக்டர்கிட்ட போய் நம்ம பேசும்போது அவங்க கொடுக்குற அட்வைஸ் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். நாலு பேர்கிட்ட பேசும்போது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்போ ஆரோக்கியமாக இருக்கிறதுனா என்னன்னு நம்ம எல்லாருக்கும் இந்த காலத்தில் தெரியும் இல்லையா? ஸோ அப்போ அந்த பேசிக்காக நம்மளை எப்படி பாதுகாத்துக்கலாங்கிறதுல நம்ம ஹெல்த்தில் நம்ம கவனம் செஞ்சுக்கணும், கவனம் எடுத்துக்கணும். அடிக்கடி இல்லையாட்டியாச்சும் அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ஜென்ரலாக எடுக்கிற செப்ப செக்கப்பை நம்ம எடுக்க முடிஞ்சால் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு அந்த ரெகுலராக கொஞ்சம் நடக்கிறது, அதுவும் வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு தாண்டிட்டோம் அப்படின்னா, ஒரு ஃபார்ட்டியை நெருங்குறோம் இல்லை அதையும் தாண்டிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நம்ம அக்கறை எடுத்துக்கணும். நம்மளோட சாப்பாட்டு முறையில் நம்மளோட பழைய முன்னாடி சின்ன பிள்ளையில சாப்பிட்டா மாதிரி சில பேர் அதிக அதிகப்படியாக இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, பின்னாடி அது ஒரு பாதிப்பில் கொண்டு போய் விடும். சில பேருக்கு அந்த தூக்கம் ஒழுங்கான நேரத்துக்கு தூங்காமல் இருக்கிறது, நேரங்கெட்ட நேரத்தில் தூங்குறது, நைட்டில் தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல் இருக்கிறது, அது பாதிப்பாக கொடுக்கும். அதிகமாக அந்த வெளிச்சங்களை பார்ப்பது, டிவி அதிகமாக மொபைல் பார்ப்பது, அது கண்ணை பாதிக்கிறதுக்கு பாதிப்பு. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன நம்மளுக்கே தெரிஞ்ச விஷயம். ஸோ இதிலெல்லாம் நம்ம நம்மளை கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும். செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நிறைய விஷயத்தில் நிறைய பிரச்சனைகளை நம்மளால் வந்து சந்திக்க நேரிடும்.
ஸோ நாம் யார், நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட பாடி எந்த கண்டிஷனில் இருக்குது, நம்ம எதெல்லாம் வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம், எதெல்லாம் நம்ம இப்போ கரெக்டாக இருக்கோங்கிறது நமக்கு நமக்கு தெரியுங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு தெரியல அப்படின்னாலும் கண்டிப்பாக யாராவது நம்மளை நோட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு நடக்காமையே இருக்கும். ஸோ அதனால் வந்து உடம்புல நிறைய பிரச்சனைகள்ங்கும் போது கண்டிப்பாக யாராவது சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் நட, நீ நடந்தாலே உனக்கு சில பிரச்சனைகள் சரியாகும், யாராவது சொல்லியிருந்திருப்பாங்க பாயிண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சி. ஸோ நம்ம அதை அலட்சியமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருக்கணும். ஸோ அதே மாதிரி சில பேர் அதிகமாக சாப்பு நொறுக்கு தீனி சாப்பிடும் போது, அதிகம் ஸ்வீட்ஸ் எடுக்கும் போது, ஏதாவது சேராதது உடம்புக்கு சேராது எடுக்கும் போதோ, அதிகம் சால்ட்டு போட்டுக்கும் போதோ, ஸோ இதை மாதிரி அதாவது இவ்வளோதாங்கிறத ஒரு எல்லை மீறி கடந்து செய்யக்கூடிய விஷயத்த யாராவது பாயிண்ட் பண்ணி எப்போவாவது ஒரு லைஃப்பில் நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதுதான் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வார்னிங். எடுத்து அதை கொஞ்சம் நீங்கள் சரி பண்ணிக்கணும், நாம் நம்மளை பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா நம்ம பொறுப்பில் சில பேர் இருப்பாங்க, நாம் படுத்துட்டா அவங்கள பார்த்து கொள்வது சிரமம். நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பார்க்கலாம். எல்லாத்தையும் கவனிச்சிக்கக்கூடிய, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய நபராக இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு நாள் ஒரு ஜுரம் வந்து நம்ம படுக்கும் போது கண்டிப்பாக சில பிரச்சனைகளை, சில அசௌகரியங்களை நாமும் சரி நம்ம ஃபேமிலியில் நம்ம இது வரைக்கும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கும்போது அவங்களும் ஃபேஸ் பண்ண நேரிடும். ஸோ அதனால் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வேற, பெருசாக இருக்கக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு நோய்க்கு போயிடாமல் இருப்பதற்கு ஒரு பேசிக்காக நம்ம வந்து நம்மளோட உடம்பை பார்த்துக்கிறது, அடிப்படையாக நம்ம ஓரளவுக்கு கண்ட்ரோல் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம். ஸோ அதான் அந்த ஆரோக்கியங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வெளியில் போயிட்டு சம்பாதிக்கிறேன், நிறைய காசு சம்பாதிக்கிறேன் ரொம்ப முக்கியம்டா. ஆமாம், இந்த காலத்தில் பணம் வேணும், எல்லாத்துக்கும் பணம் வேணும். ஸோ அதனால் ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், அது ஒரு விதமான உழைப்பு. இரண்டாவது, அந்த உழைக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் வீட்டில் பெண்கள், அதாவது அவங்களுக்கான வேலையெல்லாம் செஞ்சுருக்கிறோம், உடல் உழைப்பை நிறைய கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இரண்டுமே உழைப்பு தான். ஸோ வெளியில் போய் உழைச்சாலும் சரி, அது வீட்டுக்குள்ளே உழைக்கிற உழைப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளோதான் நம்ம உழைச்சாலும் அப்போ அப்போ கொஞ்சம் நம்ம ஹெல்த்து மேலே நம்ம கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். சோசிச்சு பாருங்கள், இப்போ உங்கள் உடல் நிலைமையில எப்படி இருக்குது, எல்லா விஷயத்துலையும் ஒரு ஃபிசிக்கலாக ஓரளவுக்கு ஃபிட்டாக இருக்கீங்களா? ஸோ ஏதாவது வந்து ஹெரிடிட்டி இருக்குதா, குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குதா, நோய்? ஸோ அது உங்களுக்கு குறிப்பிட்ட ஏஜ் வந்துடும் அதோட சிம்டம்ஸ் ஏதாவது தெரியுதா? ஸோ அது அது சார்பாக நீங்கள் ஏதாவது ஒரு டவுட்டாக இல்லை சஸ்பீசியஸாக ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா? ஸோ செக்கப் எடுத்து பார்த்து கொள்ளலாம். வந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது சிறந்தது தான். ஆனால் அதை விட சிறந்தது prevention is better than cure சொல்லுவாங்க இல்லையா, வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு. ஸோ நம்மளுக்கு சில விஷயத்துக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குதா, நமக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குமோண்டு அதை வந்து கரெக்டான டாக்டர்கிட்ட போயிட்டு டயக்னைஸ் பண்ணி என்னன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது மிக சிறந்த விஷயம். சில நேரங்களில் சில சில பெரிய நோய்களுக்கு கூட சில சில சின்னதாக சில சிம்டம்ஸை காமிக்கும். நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு கொஞ்சமாக டேப்லெட் எடுத்து அன்போ ஒரு டெம்பரவரி ரிலீஃப் கிடச்சிருச்சு, அதான். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பிரச்சனை இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதே ரிப்பீட் ஆகுது. அப்போவும் நம்ம ஷாப்பில் போயிட்டு ஒரு மாத்திரையை வாங்கி சாப்பிட்றோம், அப்புறம் ஒரு ரிலீஃப் கிடைக்குது. ஆனால் அது மறுபடியும் கண்டினியூ ஆகுது. திரும்பியும் டாக்டர்கிட்ட போ போகாமல் அந்த அப்பப்போ நம்ம ஒரு பெயின் கில்லர் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறோம்டா கம்ப்ளீட்டாக தப்பு. ஸோ அப்போ நீங்கள் போய் இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் வரக்கூடிய வார்னிங், இதெல்லாம் போயிட்டு என்ன செய்யணும், டாக்டர்கிட்ட கண்டிப்பாக காமிச்சு ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாருங்கள். எவ்வளோதான் வெல்த் இருந்தாலும் ஹெல்த் இல்லைண்டா முடிஞ்சு போச்சு, எல்லாம் பூஜ்ஜியம். ஸோ எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நம்ம சம்பாதிச்ச செல்வங்களை கூட நம்மளால அனுபவிக்க முடியாது. ஸோ அதை பார்த்துக்கணும். எல்லாருமே உடல் விஷயத்துல சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க விஷயம் வரைக்கும் எத்தனை விஷயத்தை நம்ம கவனிச்சாலும் சரி, எல்லாரோட விஷயத்துலையும் நம்ம மெயினாக கவனிக்க வேண்டியது நம்மளோட ஆரோக்கியம். ஆரோக்கியத்தான் மிக பெரும் அருட்கொடை. அதுதான் சொல்லியிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு போயிருக்காங்க. முதல்ல ஆரோக்கியம், இரண்டாவது ஃப்ரீ டைம். ஃப்ரீ டைம் நிறைய பேருக்கு இல்லை. நம்மளுக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருக்கா, இல்லை கொஞ்சமாச்சும் ஃப்ரீ டைம் இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ், மிக பெரும் அருட்கொடை நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பயனுள்ள வகையில் எப்படி நம்ம செலவு பண்ணலாம் யோசிச்சு பாருங்க. பயனுள்ள வகையில் செலவு பண்ணுறதுங்கும் போது நம்ம நம்மளுக்கு தெரியும் எதெல்லாம் யூஸ்ஃபுல் எதெல்லாம் யூஸ்லெஸ். சும்மா வச்சு நம்ம எதையாவது வந்து இந்த ஃபோனில் தேவையில்லாமல் அதிகப்படியான நேரம் ஃபோனில் அப்படியே ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருந்து எதையாவது பார்த்துக்கிட்டே பார்க்கலாம், தேவையானதை பார்க்கலாம். சில நேரம் சிரிப்பதற்காக, சிரிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், சந்தோஷமாக இருக்கிறது. ஸோ சிரிப்பதற்காக சிலதை பார்க்கலாம். சில நேரம் சாரி இது மூலியமாக எனக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் என் படிப்புக்கு ரிலேட்டடாக இருக்குது கிடைக்கும், இல்லை இது மூலியமாக கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் வந்து எனக்கு மற்ற வேலைகளுக்கு உபயோகமாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஓகே. அது நாள் முழுக்க நம்ம மொபைலே வச்சுட்டு இருக்கிறோம்னா அது வந்து நம்ம காலத்தை வந்து நம்ம வீணடிக்கிறோம், பயனில்லை பயனற்ற விஷயங்களில் வந்து நிறைய வீணடிக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த ஃப்ரீ டைமை வந்து சில ஃபேமிலிஸில் பார்க்கலாம், எல்லாரும் ஒன்றா இருக்கிறதுக்கான நேரம் கிடைக்காது. ஆளுக்கு ஆளுக்கு வெளியில் போயிடுவாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, எல்லாம் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ராத்திரி தூங்க போகிற நேரத்துக்கு எல்லாரும் வருவாங்க, கொஞ்சம் நேரம் மீட் பண்ணிவிட்டு அப்படி அப்படியே போயிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குவாங்க. மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு அதே ஒர்க் ப்ரெஷர் ஓட வேண்டியது. ஸோ அது மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பாக இருந்து பேசுகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, நாலு இடங்களுக்கு போவது அப்படிங்கிறது வந்து இல்லாமல் இருக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் கூட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்காமல் இன்றைக்கி எல்லாருமே வந்து மொபைலோட தான் வந்து இப்போ பார்த்து பேசிகிட்டு இருக்கிறோம், அதுதான் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படி இல்லாமல் எல்லாரும் ஒன்று கிடைக்கக்கூடிய ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் எல்லாரும் ஒன்று இணைஞ்சு ஒரு சந்தோஷமாக ஒரு இடத்துக்கு போகிறது, இதுவும் பயனுள்ள விஷயந்தான். அதே மாதிரி நம்மளுக்கு என்ன தேவை, உங்கள் உங்களுக்கு லைஃப்பில் நமக்கு நமக்கு என்ன தேவை, பயன் தரக்கூடிய விஷயங்கள், அதை ஃப்ரீ டைமை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அதை வீணடிக்காமல், நேரம் கிடைக்காமல் நிறைய மனிதர்கள் இருக்காங்க. நம்மளுக்கு நிறைய நேரம் இருக்குதுன்னா அது நம்மளுடைய செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக, சுய முன்னேற்றத்திற்காக அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ முழுக்க முழுக்க இது துனியாவோடதா வருது இல்லையா? ஸோ அப்போ நம்மளை மறுமைக்காக நம்ம பார்க்கணும் இல்லையா? மெயினாக பார்க்கணும், முதல்ல பார்க்கணும். ஸோ அப்போ கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரீ டைமில் நம்மளுடைய மறுமை வாழ்க்கைக்காக நம்மளுக்கு பயன் தரக்கூடிய விஷயம் நமக்கு தெரியும். ஸோ அந்த விஷயங்கள்ல நம்மளை அதிகம் ஈடுபடுத்தி அந்த டைம் கிடைக்கக்கூடிய டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எதுவுமே நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நியத்தோட முடிஞ்ச அளவு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி நம்மள மறுமைக்காக செய்ய வேண்டியது என்ன, கொஞ்ச நேரம் கிடைக்கும் போது இப்போல்லாம் பார்த்தா தூசி தட்டு போன்ற மாதிரி பல இடங்கள்ல வந்து குரான் கிடக்குது அப்படியே படிஞ்சு. கேட்டாக்கா நம்ம என்ன, நான் தொழுகிறேன், அல்ஹம்துலில்லாஹ் தொழுகிறேன், இதான் எங்கே நேரம் கிடக்குது, வீட்டு வேலையிலே எனக்கு சரியா இருக்குது. சில பேருடைய பதில் நான் எடுக்கிறது இல்லை, அப்பப்போ நான் டைம் கிடைக்கும் போது எடுப்பேன். தயவு செஞ்சு ஃப்ரீயாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் குரானை எடுத்து பாருங்க. எல்லாத்தையும் பேசுகிறோம் இல்லையா, இறைவன் நம்ம இடத்துல பேசுகிறான், அவன் சொல்வதை நம்ம கேட்போமே. ஸோ அப்போ எடுத்து பாருங்க, அரபிக்கில் ஓதலாம். ஸோ அதில் வந்து நம்ம நம்ம மொழியில் வந்து டிரான்ஸ்லேஷன் இருக்குது, அதை படித்த அர்த்தங்களை தெரிந்து கொள்ளலாம். என்ன சொல்லியிருக்கான் இறைவன் ஒவ்வொரு விஷயத்துக்கும், அதெல்லாம் நான் செயல்படுத்தக்கூடிய விஷயங்களை க கஷ்டப்பட்டாவது நாம் செயல்படுத்துவோம். ஸோ அப்போ நம்மளுக்கு வெற்றி, வெற்றியாளர்களாக வேணாமா? மறுமைக்காக நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்னு நிறைய இருக்குது. நிறைய நல்ல காரியங்கள் செய்வது. ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறாரு, அவரை பார்க்கவே இல்லை, நம்மளுக்கு தெரிந்த மனிதர் தான், ஒரு ரெண்டு தெருவு தள்ளி இருக்கார், போலாமே போய் இன்னைக்கு இந்த சும்மா அந்த ஃபோனை நோண்டிக்கிட்டு சும்மா ஏதாவது கதை அடித்து அந்த வீட்டு கதை இந்த வீட்டு கதை அவங்க கதை இவங்க கதைன்னு பேசுறதுக்கு பதிலாக ஒரு மனிதர் இருக்கார், இவ்வளோ நாள் ஆக்டிவாக இருந்தார், இப்போ அவர் முடங்கி போய் ரொம்ப முடியாமல் இருக்கார், இங்கே பேசுகிறத நம்ம அவர்கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் போயிட்டு ஆறுதலாக பேசிட்டு வரலாம். ஸோ அப்போ அந்த மனுஷரை பார்க்கும்போது சில பேருக்கு என்ன நோயில் இருந்தால் கூட நம்மளை தேடி பார்க்க வந்திருக்காங்கன்னு அந்த நேரம் சந்தோஷமாக பார்ப்பாங்க, பேசுவாங்க. ஏதாவது அவங்கள்ட்ட பேசும்போது சந்தோஷமாக பல நினைவுகளை திருப்பி கொடுக்கும்போது தன்னோட அந்த வலி வேதனைகளை மறந்து கொஞ்ச நேரம் அவங்க சிரிப்பாங்க, பேசுவாங்க. இது நல்ல விஷயம் இல்லைங்கிறீங்களா? இது நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி பயன் தருது, பயன் தரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுல நம்ம நம்மளை ஈடுபடுத்திக்கணும். ஸோ பயன் தரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது உலக வாழ்க்கையை மட்டும் பார்க்காம மறுமைக்கு உள்ளதும் உலகத்துக்கு உள்ளதும் ரெண்டையும் பாருங்க. அதுல பயன் தரக்கூடிய விஷயங்கள்ல நாம நம்மளை ஈடுபடுத்திப்போம். என்னதான் நம்ம நியத்து வச்சாலும், என்னதான் நம்ம ஆசைப்பட்டாலும், நம்மளை என்னதான் இன்னொருத்தவங்க மோட்டிவேட் பண்ணாலும் பேசினாலும் எதுவுமே நாம நினைக்காம நடக்காது. ஒரு மனுஷரை உட்கார வச்சோ இல்லை ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை உட்கார வச்சோ மணிக்கணக்காக பேசி ஒரு மோட்டிவேட் பண்ணாலும் எடுத்து சொன்னாலும் அந்த நேரம் அந்த செகண்ட் ஒரு ஆர்வம் வருமே தவிர்த்து அதுக்கப்புறம் அது போயிடும், ஒரு லேசாக போயிடும். இப்படி தான் நம்ம கிட்ட சைத்தான் விளையாடுவது. அவன் எல்லா வகையிலையும் நம்மளை கஷ்டப்படுத்தணும், அவ்வளோதான். அது எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு எனிமி எப்போதும் நம்மளோட இருந்துகிட்டே இருக்கான். ஸோ நம்ம அவனை வந்து தோற்கடிக்கணும் அந்த மாதிரி மனசில் எப்போதும் வச்சுக்கோங்க. ஆனால் அதுதானே ரியல் ஃபேக்ட், அதுதானே இல்லையா? ஸோ அப்போது நாம் ஒரு நல்ல நம்ம நினைப்போம் எதையாவது ஒன்று, சரி ஒரு சூராஸ் மெமரைஸ் பண்ணலாமே, இது நம்மளுக்கு தெரியலையே, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு அசதியை கொடுத்து விடுவான். கொடுத்துட்டு நீ ஃபோனில் இது இருக்கும், வந்திருக்கும் பாரு, அதை செய்ய, இதை பாரு, டைமை வந்து வேஸ்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயத்த அந்த நேரம் ஒரு மைண்டில் கொடுப்பான். ஸோ அப்போது நம்மளுக்கு தான் தெரியணும். ஸோ இதெல்லாத்தையும் தடைகளை உடைச்சிட்டு நம்ம வந்து பயனுள்ளதாக நம்ம டைமை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்ட்டு நாம் நம்மளை ஒரு விஷயத்தில் மாற்றிக்க நினைச்சோம் அப்படின்னா, அதுக்காக ரொம்ப தீர்மானமாக செயல்பட்டோம் அப்படின்னா அதில் வெற்றி அடைவோம். என்னதான் ஒரு மனிதரை உட்கார வச்சு எவ்வளோதான் சொன்னாலும் சுயமாக அந்த மனிதர் விருப்பப்பட்டு ஒரு காரியத்தில் இறங்குற வரைக்கும் அது சக்ஸஸ் ஆகாது. ஸோ இப்போ எங்கே இருக்குது செல்ஃப் கண்ட்ரோலுங்கிற ஒன்று? நமக்கு எல்லா விஷயத்துலையும், நல்ல விஷயத்துலையும் கெட்ட விஷயத்துலையும் எல்லாத்துலேயும் கண்ட்ரோல் இருக்கணுங்க. அது இருந்தால் தான் நம்ம வந்து ஓரளவுக்காவது கொஞ்சம் நம்மளோட என்ன சொல்கிறது நஷ்டம் அடைவதிலிருந்து நம்மளை நம்ம கொஞ்சம் பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ முதல் விஷயம் என்ன? ஆரோக்கியம். அதை லேசாக எடுத்துட வேணாம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எதுலேயுமே ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். இரண்டாவது விஷயம் ஃப்ரீ டைம். கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரீயான நேரத்தை ரொம்ப நிம்மதியாக, பயனுள்ளதாக, சந்தோஷமாக கழிக்கிறதுக்கு முயற்சிகளை எடுங்க. ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் வேண்டாம். இந்த நான் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா நேரமும் நான் பயனுள்ளதாக தான் கழிப்பேன் அப்படின்னு சொல்கிறீங்களா இப்போது இந்த செகண்டு? ஸோ அது நம்மளால் முடியுமா முடியாதா? ஒன்றும் இல்லை, ஒரு டென் டேஸ் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பத்து நாள், அந்த பத்து நாளில் எனக்கு ஃப்ரீ டைமில் என்ன என்னே தான் எனக்கு முன்னேற்றத்துக்கு இதை கொடுக்கும், இது இது எனக்கு இங்கே வெற்றியை கொடுக்கும், சில சில விஷயங்கள் இது இது எனக்கு மறுமைக்கு வெற்றியை கொடுக்கும், இதெல்லாம் நான் அதை செய்வேன், அதெல்லாம் செய்வேன். இவ்வளோ நாள் நான் செஞ்ச இந்த விஷயமெல்லாம் என்னோடய டைம் எல்லாம் வேஸ்ட் ஆக்கிடுச்சு, என்னை ஒரு முட்டாளாக்கி உட்கார வச்சு உட்கார வச்சிடுச்சு, நிறைய விஷயங்கள் வேஸ்ட்டாக நான் செஞ்சுட்டு அதனால் எனக்கு எந்த புண்ணியமும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த நான் இப்போலேருந்து தள்ளி வைக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு நியத்தை எடுங்க. ஸோ எதுவுமே நாம் நாம் விருப்பப்பட்டு செய்கிற வரைக்கும் என்னதான் இன்னொருத்தவங்க சொன்னாலும் எவ்வளோ தான் பேசினாலும் அது வந்து ஒரு விதத்துலேயும் சக்ஸஸ் ஆகாது. ஸோ பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னையிலேருந்து இது வரைக்கும் ஆரோக்கியத்தை விஷயத்தில் நீ நம்ம யார் நம்ம யார் அப்படிங்கும் போது நம்மளோட ஆரோக்கியம் அந்த இடத்துல இருக்குது. ஆரோக்கியம் அப்படின்னு இருக்கும் போது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று மனதுடைய ஆரோக்கியம், மனநலம். இரண்டாவது உடல் நலம். ஸோ எப்போதுமே நம்ம ஃபஸ்ட்டு உடல் நலத்தை பார்ப்போமா? உடல் நலத்தோடு சேர்த்து மனநலத்தையும் பாருங்கள். அதாவது வந்து ஒரு ஃப்ரெஷ் மைண்ட் இருக்கணும், ஒரு ஆரோக்கியமான இருக்கணும், ஒரு சந்தோஷமான மிலை மனநிலை இரு இருக்கணும். அந்த மனநிலையில் இல்லைன்னா அது நம்ம தான் அதுக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷன் சுச்சுவேஷனை மாற்றி கொள்ளணும், நம்மளை நம்ம சரிப்படுத்தி கொள்ளணும்.
ஸோ எப்படி இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போம், அது அவங்க அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எப்போதுமே கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுங்கிறது ஒரு நோய். என்னதான் வந்தாலும் லைஃப்பில் நம்பிக்கை எங்கே போச்சு, நம்மளை மீறிய ஒரு பவர் இருக்குது, நம்மளை மீறிய நம்மளோட இறைவன் இருக்கான். அவன் நம்மளை ஒவ்வொரு டைமும் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கான். ஒரு நிகழ்வும் ஏதோ நம்ம வாழ்க்கையில் நடக்குது, நம்ம அதை ஃபேஸ் பண்ண போகிறோம், ஏதோ கஷ்டமான சூழ்நிலை அப்படின்னா கூட நமக்கு முன்னாடி அந்த இடத்துல அங்கே நம்மை படைத்தவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்து. ஸோ அப்போது அதை நினச்சிக்கணும், நமக்கு முன்னாடி நம்மை படைத்தவன் அங்கே இருக்கிறான், அவன் வந்து எல்லாத்தையும் லேசாக்கி கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நம் ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா கூட ரொம்ப பெரிய சாகடிக்கிற கவலையை நமக்கு வராது. ஸோ என்ன அப்படின்னா மனநலம் ரொம்ப முக்கியம், உடல் நலம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த ஃப்ரீ டைம் ரொம்ப பெரிய விஷயம். ஃப்ரீ டைம் கிடைக்கிறது அப்படிங்கிறது சில பேர் சொல்லலாம், எனக்கு எப்போதுமே டைம் ஃப்ரீயாக தான் இருக்குன்னு. சூப்பர், அந்த ஃப்ரீ டைமில் நிறைய யூட்டிலைஸ் பண்ணுங்கள், நல்ல விஷயங்களை செய்யுங்க. அது பயனுள்ளதாக இருக்கணும், நமக்கு பயனுள்ளதாக இருக்கணும், நமக்கோடு சேர்த்து மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வெரி குட், தாராளமாக செய்யுங்க, அதை கண்டினியூ பண்ணுங்கள். பயன் அப்படின்னு வரும்போது இம்மை மறுமை ரெண்டு விஷயத்துலையும் தயவுசெய்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இன்ஷால்லா மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நான் பேசக்கூடியது உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் கிளியராக எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயம் நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லணும், ஷேர் பண்ணிக்குங்கிற பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நியத்தோடு நான் இந்த சேனலை ஆரம்பித்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னு யாராவது நினைத்தால் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் அதை மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். அதில் எனக்கு தெரிந்த விஷயங்களை என்னோட நாலேஜை நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். நல்ல டாப்பிக்காக கொஞ்சம் போடுங்க. ஸோ என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் கொஞ்சம் என்னுடைய வீடியோஸை வந்து நான் ரெகுலராக போஸ்ட் பண்ண முயற்சி பண்ணுறேன். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ரபில் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் நம் அனைவருக்கும் ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான சந்தோஷமான வாழ்க்கையாகவே ஆக்கி கொடுப்பான் என்கிற நம்பிக்கையில் இன்ஷா அல்லாஹ் நம்மளெல்லாம் பயணிப்போம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.